எனக்கு அருமையானவர்களே, நம்மோடு தொடர்பில் இருக்கும் நம்முடைய நெருங்கிய உறவுகள், உற்றார் உறவினர், நண்பர்கள் மற்றும் அயலகத்தார் ஆகியோரிடம் பல தருணங்களில் அந்தந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல் இதை உங்களுக்காக செய்வேன், அதை முடித்துக் கொடுப்பேன் என்றெல்லாம் பெருமைக்காகவும் நம்முடைய சொந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் ஆமாம் நிச்சயம் செய்வேன் என்றெல்லாம் சொல்லி வாக்குறுதிகளை தந்துவிட்டு பின்பாக பிறர் மீது பழியை போட்டுவிட்டும் சூழ்நிலைகளை காரணமாக காட்டிவிட்டும் சொன்னதை செய்யாமல் விட்டுவிட்டு செல்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைபட்டு போகும், பலவிதமான தீமைகள் அவர்களை வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கின்றதை நாம் காண முடியும். இப்படித்தான் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே மோசேக்கு பின்பாக இஸ்ரவேலர்கள் யோசுவாவின் தலைமையில் தொடர்ந்து நடத்தி செல்லப்பட்டு கானான் தேசத்தில் நுழைய போகின்ற சமயத்தில் கிபியோனியர்கள் யோசுவாவை ஏமாற்றி இஸ்ரவேலர்களுடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக தாங்கள் வெகு தூரத்திலிருந்து வந்தவர்கள் போல வேடமணிந்து பழைய உடைகள் மற்றும் கெட்டுப்போன உணவுடன் வந்து யோசுவாவிடம் நாடகம் ஆடுகின்றனர். இதை கண்ட யோசுவா பரிசுத்த தேவனிடம் என்ன செய்வது என்று கேட்காமல் தன்னுடைய சுயத்திலே முடிவெடுத்தது நிமித்தம் ஏமாந்து போய் அவர்கள் மேல் இரக்கப்பட்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு யோசுவா அவர்களோட சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடே காப்பாற்றும் உடன்படிக்கையை செய்து கொள்கின்றான். அதற்காக சபையின் பிரபுக்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் பேரில் அவர்களுக்கு ஆணையிட்டும் கொடுக்கின்றார்கள். தொடர்ந்து மூன்று நாட்கள் பிரயாணத்திற்கு பின்பாக கிபியோனியர்கள் தங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்பதை இஸ்ரவேலர்கள் அறிந்து கொள்கின்றனர். ஆனாலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் பேரில் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தது நிமித்தம் கிபியோனியர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை கொன்று போடாமல் உயிரோடே விட்டு வைத்தனர். இந்த சம்பவம் நிகழ்ந்து சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்பாக இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சவுல் இஸ்ரவேல் மற்றும் யூதா ஜனங்கள் மீதான தனது வைராக்கியத்தினாலும் மேலும் மக்கள் தன்னை கைவிடுவதாக உணர்ந்த காலத்தில் தனது வலிமையை காட்டவும் தனது ராஜ்யத்தை பாதுகாக்கவும் கிபியோனியர்களில் சிலரை கொன்று போடுகின்றான். நாங்கள் உங்களை கொன்று போடாமல் காப்போம் என்று யோசுவா கிபியோனியர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை சவுல் ராஜாவால் மீறப்படுகின்றது. இதன் விளைவாக தாவீது ராஜா நாட்களிலே மூன்று வருடங்கள் கொடூரமான பஞ்சம் ஏற்படுகின்றது. இந்த சம்பவத்தில் யோசுவா உங்களை கொல்லாமல் உயிரோடே காப்போம் என்று சொன்ன வார்த்தையானது மூன்று நூற்றாண்டுகளுக்கு பின்பாக இஸ்ரவேல் வம்சத்தாரின் முதல் ராஜாவாகிய சவுலால் நிறைவேற்றப்படாமல் மீறப்பட்டதின் நிமித்தம் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டதை நாம் காண முடிகின்றது. இத்தோடு மட்டுமல்லாமல் சவுலின் இந்த செயலால் தாவீது நாட்களில் ஏற்பட்ட இந்த பஞ்சத்தை தடுக்கும்படியாக சவுலின் ஏழு மகன்களை கொன்று போடும்படியாக கிபியோனியர்களிடம் ஒப்படைக்க வேண்டியதாயிற்று. அதன் பின்பே பஞ்சமும் ஓய்கின்றது. இதே போல புதிய ஏற்பாட்டு நாட்களிலே இயேசு சொன்ன ஒரு உவமையில் ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருக்கின்றார்கள். மூத்தவனிடத்தில் அந்த தகப்பன் வந்து, மகனே, நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்கின்றான். அதற்கு அவன் மாட்டேன் என்கிறான். ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு அந்த வேலையை செய்ய போகின்றான். இளையவனிடத்திலும் அந்த தகப்பன் வந்து அப்படியே சொல்லுகின்றான். அதற்கு அவன் போகின்றேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. இவ்விருவரில் மூத்தவனே தன் தகப்பனுடைய விருப்பத்தின்படி செய்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றவனாய் காணப்பட்டான் என்று நாம் காண முடியும். மாறாக செய்வேன் என்று சொல்லியும் செய்யாமல் போன இளையவன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலாதவனாய் போகின்றான். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார உண்மையை பேசுகின்ற எவரும் பரிசுத்த தேவனுடைய கூடாரத்தில் தங்கும் பாக்கியத்தை பெற்றவர்களாய் இருப்பார்கள். இவர்கள் தாங்கள் செய்வேன் என்று சொல்லி ஆணையிட்டதில் தங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் அதில் தவறாது இருப்பார்கள். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த தேவனோடும் அவருடைய தாசர்களோடும் ஏதேனும் ஒரு காரியத்தை செய்வேன் என்று சொல்லிவிட்டு பிற்பாடு ஏதேனும் சாக்குப்போக்கு சொல்லி செய்யாமல் போகின்ற பட்சத்தில் இப்படி செய்வேன் என்று சொல்லிவிட்டு செய்யாமல் போகின்ற எவரையும் மிகப்பெரிய கேடு நிச்சயமாய் வந்தடையும். நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவன் பொய் சொல்ல அவர் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகாமலும் உன்னை கைவிடாமலும் இருப்பேன் என்று சொன்னபடியே தேவன் செய்து முடித்தது போல அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் சொல்வதற்கு முன்பாக பலமுறை சிந்திப்போம். சொன்ன பிறகு பின்வாங்காமல் இருப்போம். உத்தமனாய் நடப்போம், நற்செயல்களை செய்வோம், மனதார உண்மையை பேசுவோம். செய்வேன் என்று சொன்னதை சொல்லியபடியே தவறாமல் செய்து முடிப்போம். பரிசுத்த தேவனுடைய ஆசீர்வாதங்களை நிரந்தரமாய் பெற்றுக்கொள்வோம். இக்காணொலியில் இறுதி வரை கண்டும் கேட்டும் உணர்ந்தவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.